தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் வியூக வகுப்பு உள்ளிட்ட பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றன. குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அனைத்து கட்சிகளையும் முந்திக்கொண்டு தற்போதே பரப்புரையை தொடங்கிவிட்டார். ஏனெனில் பொதுச் செயலாளராக பொறுப்பு ஏற்று சந்திக்கும் முதல் சட்டமன்ற தேர்தல் என்பதால் செல்வாக்கை நிரூபிக்க வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் பரப்புரைக்காக ஜெயலலிதாவுக்கு பிடித்த பச்சை நிறத்தில் ஆம்னி பேருந்து ஒன்று பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஜூலை ஏழாம் தேதி கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் தனது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பரப்புரையை தொடங்கிய அவர் புதுக்கோட்டையில் முதற்கட்ட பயணத்தை முடித்தார். அதன் பிறகு சிவகங்கையில் இரண்டாம் கட்ட பயணத்தை தொடங்கி தென் மாவட்டங்களில் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். பதினான்கு மாவட்டங்களில் அறுபத்தி ஒன்று சட்டமன்ற தொகுதிகளில் பரப்புரையை முடித்துள்ளார். தனது பயணத்தில் திமுக மீது கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதோடு அதிமுக ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்ற உள்ள திட்டங்கள் குறித்தும் பேசி வருகிறார். நெல்லைக்கு சென்ற எடப்பாடி பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு நயினார் நாகேந்திரன் வீட்டில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சிறப்பு விருந்தில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டார். பிறகு நெல்லை மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பரப்புரை மேற்கொண்டார். நெல்லையில் பொதுமக்கள் மத்தியில் பேசிய எடப்பாடி பழனிசாமி திருநெல்வேலி அதிமுக கோட்டை என்று வருண பகவான் அருள் புரிந்து கூறிவிட்டார். பாளையங்கோட்டையிலிருந்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். திமுக தலைவர் ஸ்டாலின் போகிற இடமெல்லாம் திமுக கூட்டணி பலமான கூட்டணி என்கிறார். எப்போது வேண்டுமானாலும் அந்த கூட்டணி உடையும். கூட்டணியை நம்பியிருப்பவர்கள் அவர்கள். நாங்கள் மக்களை நம்பியிருக்கிறோம். நீங்கள் தான் எஜமானர்கள். கூட்டணி காலத்துக்கு ஏற்ப மாறும். மக்கள் எடுக்கும் முடிவு நிலையானது. உங்கள் முடிவின்படி அதிமுக கூட்டணி வெல்லும். திமுக ஆட்சிக்கு வந்து ஐம்பது மாத காலமாக்கிவிட்டது. மக்கள் படுகின்ற துன்பம் ஏராளம். விவசாயிகள், ஆசிரியர்கள் என எல்லோரும் போராட்டம் நடத்துகிறார்கள். அந்த அளவுக்கு துன்பம். ஐநூத்தி இருபத்தைந்து அறிவிப்புகளை வெளியிட்டு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றினோம் என்று பச்சை பொய் சொல்கிறார்கள். திமுக அவர்கள் குடும்பத்துக்கான வருமானத்தை தான் பார்ப்பார்கள். எப்போது பார்த்தாலும் மத்திய அரசை குறை சொல்கிறார்கள். திமுக மத்தியில் பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது. உண்மையில் மக்கள் மீது அக்கறை இருந்திருந்தால் எவ்வளவோ செய்திருக்கலாம். எதுவும் செய்யாமல் இப்போது பாஜக எதுவும் செய்யவில்லை என்று பரப்புரை செய்கிறார். உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை ஏன் பயன்படுத்தவில்லை? அதிமுக மற்றும் பாஜகவுக்கும் திமுகவை வீழ்த்துவதே ஒரே நோக்கம். அதற்காகவே கூட்டணி அமைத்திருக்கிறோம். பாஜகவோடு அதிமுக கூட்டணி அமைத்தவுடன் திமுக கூட்டணி ஜெயிக்காது என்ற பயம் ஸ்டாலினுக்கு வந்துவிட்டது. அதிமுக பாஜக கூட்டணி வெல்லும் என்று ஸ்டாலினை நம்பிவிட்டார். மக்கள் செல்வாக்கை திமுக இழந்துவிட்டது. அதனால்தான் இப்போது வீடு வீடாக சென்று ஓரணியில் தமிழ்நாடு என்றும் உறுப்பினர் சேர்க்கைக்கு பிச்சை எடுக்கிறார்கள். தொண்டர் இல்லாத கட்சி என்ற பரிதாபமான நிலைக்கு திமுக போய்விட்டது.
ஓ டி பி விவகாரத்தில் ஏற்கனவே நீதிமன்றம் தடை விதித்தது. அதற்கு மேல்முறையீடு செய்து உச்சநீதிமன்றம் சென்றார்கள். அங்கேயும் தள்ளுபடி செய்துள்ளனர். அதிமுக ஆட்சியில் வறட்சி, புயல் வந்த போதும் கொரோனா காலத்திலும் விலைவாசி உயரவில்லை. இன்று எல்லா பொருட்களின் விலையும் உயர்ந்துவிட்டது. மக்கள் தவிக்கிறார்கள். திமுக பாரம்பரிய கட்சி என்கிறார்கள். ஆனால் சொத்துக்களை விற்று கட்சி வளர்த்தவருக்கு இடமில்லை. திமுகவில் வாரிசுக்கு தான் பதவி கிடைக்கும். ஸ்டாலின் கட்சி தலைவர், உதயநிதி இளைஞரணி தலைவர், கனிமொழி மகளிரணி தலைவர். முடிஞ்சு போச்சு. எல்லா பொறுப்பும் குடும்பத்துக்கே போச்சு. அதிமுகவில் அப்படியல்ல. சாதாரண கிளை செயலாளர் கூட பொதுச் செயலாளர் ஆக்க முடியும், முதல்வர் ஆக்க முடியும். அதிமுக சரியான பாதையில் செல்கிறது. திறந்து வைக்கப்பட்ட பாளையங்கோட்டை டார்லிங் நகரில் உள்ள எட்டு உள் விளையாட்டு அரங்குகள் பல மாதமாக பூட்டி கிடக்கிறது. திருநெல்வேலி மக்களுக்காக முப்பத்தி ஏழு கோடியில் அரிய நாயகிபுரம் கூட்டு குடிநீர் திட்டம் அமைக்கப்பட்டு இன்று வரை அமல்படுத்தப்படவில்லை. இவையெல்லாம் அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் நிறைவேற்றி கொடுக்கப்படும். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பாய் பாய் ஸ்டாலின் என எடப்பாடி பழனிசாமி பேசினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.